Tiruppur மாவட்டம். ஒரு பேசிக்கான நல்லா பக்காவான வில்லேஜ். இதே மாதிரி தான். அப்பா வந்து பஞ்சாயத்தில் வாட்டர் சப்ளையர், வாட்டர் மேனாக இருக்கார். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டில் ஆடு மாடு அந்த மாதிரி இருக்காங்க. எனக்கு ரெண்டு அக்கா, நான் மூணாவது பையன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு பேட்ச்சு. என்னோடய வயசு வந்து இருபத்தி மூணு. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கோவிட் பேட்ச்னு சொல்லுவாங்களே அந்த பேட்ச் தான். ஸோ அந்த பேட்ச்சில் வந்து நான் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வருது. அப்போ வந்து நானும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து சரி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு டிஎன்பிசிக்காக ப்ரிப்பேர் பண்ணுறோம், குரூப் ஒன்க்காக. அந்த டைமில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கோவிட் டைமில் யூடியூப்பில் வீடியோஸ்லாம் வரும் நிறையா. அதை பார்த்து நாங்கள் வந்து கிளாஸில் எடுக்கிறோம். எடுத்துகிட்டு நாங்களாக செல்ஃபாக ப்ரிப்பேர் ஆகிறோம். ப்ரிப்பேர் ஆகிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு ஐடியா வருது, இதுதான் நம்ம பண்ண போகிறோம், இதுதான் பண்ணணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் குரூப் ஒன் கால்ஃபர் வருது, குரூப் டூ வருது, there after group four, police, S I எல்லாமே வருது. நான் வந்து மூணு போலீஸ் அட்டன் பண்ணேன். ஃபஸ்ட்டு போலீஸு எக்ஸாம் கிளியர் ஆகலை, second police clear, third police clear. ஆனால் ஃபிசிக்கல்குள்ளே போகும்போது not eligible and என்னால் முடியல, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு வந்து அப்போ தோணுச்சு, சரி நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், நம்ம பண்ணணும், அதை கரெக்டாக பண்ணணும். அதை மட்டும் ஒரு மோட்டிவாக வச்சு அதுக்கப்புறம் நான் என்னோடய கன்சிஸ்டன்சியை விடாமல் test batches and more than எல்லாம் பண்ணிட்டு நான் வந்து எஸ்ஐ எக்ஸாம் எதிரே பார்க்கல. ஜஸ்ட் ஒரு அட்டம் கொடுப்போம். குரூப் டூ சேம் டைம் வருது. என்னோட ஏம் வந்து குரூப் டூவாக தான் இருந்துச்சு. எல்லாமே குரூப் டூ படிச்சுட்டு நான் அப்படியே போயிட்டு இருக்கும்போது எஸ்ஐ எக்ஸாம் பேரலாக வருது. உங்களை யாராவது எஸ்ஐ எக்ஸாம் எழுதுனீங்களா போன வருஷம்? இந்த இந்த பேட்சுக்கு முன்னாடி பேட்ச்சு யாரும் இல்லை. அந்த பேட்ச் எழுதுகிறோம், ரிட்டன் கிளியர் ஆகுது. கிளியர் ஆகிட்டு எனக்கு என்ன பண்ணணும்னு தெரில. என் கையில் எப்போனா கரெக்டாக எனக்கு தேர்ட்டி ஒன் ஜூலை ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்து ஆகஸ்ட்டில் பதினாறுக்குள்ளே ஃபிசிக்கல் வச்சிருவேன்ட்டாங்க. என்கிட்ட இருக்கிறது சாலிடாக பதினாறு நாட்கள் மட்டுமே. நான் ஒரு பேசிக்கான இதை விட நல்லா ஜப்பியாக இருந்தேன். அப்போ வந்து நல்லா குண்டாகவே இருந்தேன். எனக்கு அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜில் இருக்கேன். அப்போ வந்து யோசித்தேன், அப்போ எங்கடா ஏதோ ஃப்ரீ அகாடமி ஏதாவது கிடைக்குமா? நான் படித்த எல்லாமே கோயம்புத்தூரில். அங்கே வந்து இந்தளவுக்கு இந்த மாதிரி கேம்பஸ் ஆகட்டும், ஒரு ஃபிசிக்கலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது எங்கேயுமே இருக்காது. அப்போ நான் வந்து சடனாக பார்க்கும்போது Muppadai training academy Vellore campus இருக்குல்ல, அது வந்து அப்போ வந்து ஃப்ரீ கோச்சிங் வருது, இந்த மாதிரி ஃப்ரீ ஃபிசிக்கல் எல்லோரும் வாங்க, எதுவும் பே பண்ண தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கணும்ல, அதை வச்சுட்டு நான் அங்கே போகிறேன். அங்கே போனதே உங்களை மாதிரி தான் நான் எனக்கும் ஃபஸ்ட் நாள் போகிறேன், நிறைய பேர் இருக்காங்க. நானும் பயப்பட்டேன். நான் வந்து பேசிக்கலாக பார்க்க வேறு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன பையன் மாதிரி தானே இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு போகும்போது ரொம்பவுமே பயப்பட்டேன். ஐயோ இவ்வளோ பேர் இருக்காங்களே, நம்மளால் முடியுமா? ஃபஸ்ட்டு கேள்வி எனக்குள்ள ஒரு செல்ஃப் டவுட்டு. நான் ஃபிசிக்கல் அட்டன் பண்ணணும், எஸ்ஐ எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னா வீட்டிலலாம் சொல்லிட்டு எனக்கான ஒரு திங்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு லிமிட்டட் அமௌண்ட் ஆஃப் மணி, என்கிட்ட அவ்வளோ பெரிய பேசிக்காக ஃபேமிலி சப்போர்ட் எதுவுமே இல்லை.
நான் போகிறேன், போய் அங்கே போய் ஃபீஸ்லாம் கட்டிட்டு, ஐ மீன் பேசிக் அகாடமிக்கு இந்த ஃபவுண்டேஷனுக்கு இருக்கும்ல, அந்த ஃபீஸ் மட்டும் கட்டிக்கிட்டு நான் உள்ள போய் ஜாயின் பண்ணுறேன். கோச்சுக்கு ஆலின்னு யாராவது தெரியுமா? முப்படையில் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? வீடியோஸ் பாருங்கள், முப்படை வெள்ளூர் கேம்பஸில் இருக்கும். அவர் வந்து ட்ரெயின் தெரியுங்களாமா உங்களுக்கு யாராவது? ஆ, அவர் வந்து எனக்கு கோச்சாக இருக்கார். அவர் என்னை பார்த்து நிறையா மோட்டிவேட் பண்ணுறாரு. எனக்கு எனக்கு பர்சனலாக வராத ஈவெண்ட் வந்து ரோப்பு. மற்ற எல்லா ஈவெண்ட்டும் பண்ணிடுறேன், ரோப் எனக்கு வராது கம்ப்ளீட்டாக ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது. அப்புறம் டெய்லி மோட்டிவ், டெய்லி ப்ராக்ரஸ், மூணு மூணு மணி ஒரு நாளைக்கு மூணு ஷெட்யூல் உங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான். சேம் ஃபிசிக்கல், காலையில் ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சு எயிட் வரைக்கும் work out, there after ten வரைக்கும் ரிலாக்ஸேஷன், திரும்ப மறுபடியும் eleven o'clock fall in fall in ஆகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப இதே மாதிரி ஓடணும், அது இதுன்னு ஒரு ஒர்க் அவுட் இருக்கும், ஷெட்யூல் ஒர்க் அவுட்டு. தேர் ஆஃப்டர் மறுபடியும் ஃபோர் தேர்ட்டிக்கு இந்த பிஸி ஷெட்யூல் அப்படியே போகுது. எனக்கு அப்போ தான் ஒரு நம்பிக்கை வருது, ரோப்பு கொஞ்சம் கொஞ்சம் தான் இம்ப்ரூவ் பண்ண ஒவ்வொரு நாளும். ஒரு நாள் ஒரு ரெண்டு ஸ்டெப் ஏறுவேன், திரும்ப ஒரு மூணாவது ஸ்டெப் ஏறுவேன். நான் வந்து டெய்லி நோட் பண்ணுவேன், நம்ம இன்னும் இன்றைக்கி தப்பு பண்ணோம், நாளைக்கு என்ன பண்ணணும். உங்களுக்கு ஒரு செல்ஃப் டைரியை நீங்கள் தான் உருவாக்கணும், ஒரு பர்சனல் டைரியை. அதை உருவாக்கிட்டு உங்களோட ப்ராக்ரஸ் வந்து அடுத்தவனை கேட்டால் தெரியாது, உங்களோட ப்ராக்ரஸ் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. புரியுதா? இப்போ இவர் வந்து என்ன தப்பு பண்ணுறாருன்னா அவருக்கு எழுதும்போது தான் தெரியும், எழுதும்போதோ இல்லை அடுத்தவங்கிட்ட சொல்லும்போது தான் தெரியும் நம்ம இது பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து நான் பண்ணுறேன், ஃபிசிக்கெல்லாம் வருது. கடைசி ஒரு ரெண்டு நாட்கள் இருக்குது. நான் சார்ட்டை சொல்லிட்டு கிரவுண்டில் விழுந்து கும்பிட்டுட்டு, இதே மாதிரி தான் கிரவுண்டு எல்லாத்துலேயும் விழுந்து கும்பிட்டு போகிறேன், ஃபிசிக்கல் அப்ரோச் பண்ணுறேன். ஒரு மேஜிக்கல் மிராக்கிள்னு கூட சொல்லலாம். அன்றைக்கி வந்து ஏறிட்டேன், எப்படியோ ஒரு ரோப் சிங்கிள் ஸ்டார் ஏறிட்டேன். ஓகே, எலிஜிபிள்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மற்ற ரெண்டு ஈவெண்ட்லையும் டபுள் ஸ்டார் போட்டேன். சரி ஓகே, நம்ம physical eligible, physical result clear ஆகுது. கிளியர் ஆனது அடுத்து என்ன, இன்டர்வியூ. இன்டர்வியூ போகும்போது ஓகே, ஓரளவுக்கு ஒரு ஒரு பேசிக்கானதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன். நிறையா மார்க் இன்டர்வியூஸ் கொடுக்குற மூலமாக நிறையா ரெடி பண்ணி இன்டர்வியூஸ்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன். பத்துக்கு ஒன்பது மார்க் எடுத்தேன். தமிழ்நாடு போல அங்கே சென்னையில் நடக்கும், உங்களுக்கு யூனிஃபார்ம் சர்வீஸ் போர்டு இருக்குல்ல, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணைய குழுமம் அங்கே நடக்குது. அங்கே முடிக்கிற இன்டர்வியூ பேனலில் அவங்க எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு என்னை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனது என்னோடய வயசு, அப்புறம் என்னோடய ஸ்பீச் ஆஃப் எக்ஸ்பிரஷன், அதை வச்சு அவங்க இம்ப்ரெஸ் ஆனாங்க. பேசுகிறாங்க, பேசிட்டு நல்லா மார்க் நல்லா அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ரொம்ப அங்கே முடிஞ்சு ட்ரைனிங்லாம் முடிஞ்சு மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகுது தமிழ்நாடு போலீஸ் அகாடமியில். முடிக்கிறேன், முடிச்சுட்டு ஒரு வருஷம் அங்கே இருக்கேன். முடிச்சுட்டு தேர் ஆஃப்டர் வந்து எனக்கு திருச்சியில் போஸ்டிங் அலோகேட் ஆகுது. திருச்சியில் சமயபுரம் வந்திருக்கீங்களா யாராவது? சமயபுரம் பக்கத்தில் அந்த ஸ்டேஷனில் இப்போ எஸ்ஐயாக இருக்கேன், ட்ரைனிங் எஸ்ஐயாக இருக்கேன். இப்போ எனக்கு நாலு மாதம் முடிஞ்சு இன்னும் ரெண்டு மாதம் ப்ராக்டிகல் இருக்குது. இது முடிச்சதுக்கப்புறம் நான் மறுபடியும் போஸ்டிங் கொடுத்தேன்னா வேறு ஏதாவது ஜோனில் மாற்றுவாங்க, வெஸ்ட்லேயோ இல்லை இங்கேயோ திரும்ப வர வர மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் என்னோடய ஷார்ட் டைம் ஜேர்னி. சேம் உங்கள் வயசுலமா நாற்பது வயசு என் கூட ஒரு அக்கா, அவங்க வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டு, நாற்பது வயசு, ரெண்டு குழந்தைங்க ஆல்ரெடி இருக்குது, சிசேரியன் பண்ணியிருக்காங்க. எல்லா பெயினும் அவங்களுக்கு இருக்கும். அவங்க என் கூட ஈக்குவலாக ஓடி வந்து அவங்களும் இப்போ எஸ்ஐயாக இருக்காங்க. அதெல்லாம் ஒரு பெருமையான விஷயம் அது வந்து சொல்லும்போது. அதேமாதிரி மென்னுங்களும் அந்த மாதிரி தான், முப்பது முப்பத்தி ரெண்டு வயசில் எனக்கு வந்து சரி ஓகே நம்ம சின்ன வயசில் போயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரதர்லாம் நிறைய பேர் இருக்கீங்க, ஒரு thirty two year twenty eight twenty செவனில் உங்களோட ஒரு வீட்டோட தேவைக்காக, ஐ மீன் நான் என்ன சொல்கிறேன்னா உங்கள் அப்பா அம்மா வந்து உங்களை வந்து இது பண்ணணும். ஸோ எல்லாமே இந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கெல்லாம் ஒரு இது அங்கே விட்டவங்க அடுத்து விடலாரு. அந்த முப்படையில் சார் நீங்கள் அந்த அரவிந்தன் ஒருத்தர் இருந்தா ஞாபகம் இருக்குங்களா?
அரவிந்த் சென்னைக்காரர், ஆ முப்பத்தி ரெண்டு வயசு. அவர் வந்து எஸ்ஐ கிளியர் ஆகலப்பா, ஆனால் இப்போ லாஸ்ட் இதில் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணிட்டார், ஐபிஎஸ் எடுத்துரு ஐபிஎஸ் எடுத்திருக்காரு. அதுதான் ஒரு மோட்டிவேஷன் இதை பாருங்கள். அவரோட டெடிகேஷன் அதோட நிற்கலை, அவரால் ஓடவே முடியாது. நான் வானேன் வானேன் வானேன்னு கூட்டு கூட்டு போய் அவரெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து ஐபிஎஸ் லாஸ்ட்டில் வந்து அவர் கிளியர் பண்ணிட்டார். ஸோ எனக்கே ஒரு ப்ரௌடாக இருந்துச்சு, பரவாயில்ல நம்ம கூட இருந்தவர் இப்போ ஐபிஎஸ்க்கு கிளியர் பண்ணியிருக்காரு அப்படின்னு. நம்ம சர்வீஸ் வாங்கணும்னா என்ன பண்ணணும், வாங்கக்கூடாதுன்னா எதை எதை விடணும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எதை எதை விடணும்னு நான் சிம்பிளாக சொல்கிறேன், ஓப்பனாகவே ஓப்பன் டு டாக்காக பேசுகிறேன். ட்ரக்ஸுங்க ஃபஸ்ட்டு, பான்ஸ் ஆகட்டும், கூலிப் ஆகட்டும், what ever it is, ஒரு போதை மருந்து, கொக்கைன் எதுவாக இருந்தாலுமே அதை ஃபஸ்ட்டு கம்மி பண்ணுங்கள், ரெடியூஸு. இந்த எக்ஸாம் வரைக்கும் ஒரு அறுபது நாள் இது ஒரு ஒரு தவ வாழ்க்கை வாழ்வுன்னு சொல்லுவாங்க, ஸ்பிரிச்சுவல் லைஃபும்பாங்கள்ல. ஒரு டெடிக்கேஷனாக ஒரு செல்ஃப் டிசிப்ளினாக உங்களுக்கான ஒரு தேவையை நீங்கள் உருவாக்கி நம்ம என்ன பண்ணணும், அதாவது நம்ம ஃபேமிலி இந்த நிலமையில் இருக்குது, இங்கிருந்து நம்ம இங்கே போகணும், அப்போ நம்ம இதை விட்டால் நல்லா இருக்கும்ல. ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் தானே, உங்களை பெருசாக ஒன்று எல்லாருமே இந்த உலகத்தில் எல்லாருமே தப்பு பண்ணுறவங்க தான், யாருமே இங்கே வந்து உத்தம அப்படின்னா இது யாருக்கும் சாலிட்டு சொல்ல, எல்லாருக்கும் எல்லா பழக்கம் இருக்கும். அந்த ஒரு குறுகிய வாழ்க்கையில் ஒரு தவ வாழ்வை அவன் மேற்கொண்டானா அவனுக்கான போஸ்டிங் அவனுக்காக அங்கே ரெடியாக இருக்கும். உங்கள் எல்லாருக்குமே யூனிஃபார்ம் ஆல்ரெடி ரெடி ஆயிடுச்சு. இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க பாருங்கள், இங்கே வரும்போதே உங்களுக்கு எல்லாமே ரெடி ஆகி உங்களுக்கு ட்ரைனிங்லாம் அலோகேட் ஆகி உங்களுக்கான பிஆர்எஸ் ஆகட்டும், ஒரு போலீஸ் அகாடமியோ இல்லை whatever it is U P S C anything else எல்லாமே உங்களுக்கானது ரெடியாக இருக்குதுமா. ஆனால் நீங்கள் அதுக்கு கொடுக்குற ஹார்ட் ஒர்க்ஸ் தான். நீங்கள் எவ்வளோ அழகாக ஹார்ட் ஒர்க் கொடுக்குறீங்க, இன்புட் கொடுக்குறீங்களோ அதுக்கான அவுட்புட் உங்களுக்காக ரெடியாக இருக்குது. கிரவுண்டில் ஸ்வெட் பண்ணுங்கள், நிறையா திங்க் பண்ணுங்கள், படிக்கிறது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிளாஸ்லாம் நடக்கும்போது, ஸ்டடி ஹால்லாம் நடக்கும்போது ஒரு அங்கேருந்து நீங்கள் கவனிக்கும் போது ஒரு உள்ளார்ந்து கவனிக்கணும். கிளாஸ் வந்து எனக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, எனக்கு வந்து கிளாஸ் கவனிக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் இப்போ சர்வீஸ் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஆனால் புக் ரீடிங் மட்டும் எனக்கு இருக்குது, ஹேபிட் இருக்குது. ஸோ அதை விட்டுறாதீங்க, கிளாஸஸ் கவனிங்க. நிறையா டீச்சர்ஸ் உங்கள் ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து அந்த புக்கை ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் இந்த எக்ஸாமோட படிச்சவரை விட்டுருவோம். ஆனால் அவங்க அப்படி இல்லை, இந்த புக்லேயே உங்களை மாதிரி நாற்பது பேர், நானூறு பேர், நாலாயிரம் பேராக கூட அவங்களால உருவாக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு அந்த புக்ஸ் வந்து அவங்க திரும்ப திரும்ப பார்க்குறாங்க, எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வருது அதெல்லாம் ஒரு அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம நிச்சயமாக படிக்கணும். அவங்க சொல்கிற கைட்லைன்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிட்டு யூட்டிலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட்ஸ் என்றைக்கு வந்தாலுமே தாராளமாக என் நம்பர் கொடுத்துட்டு போகிறேன், கேளுங்க, ஓப்பனாக கேளுங்க. நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும், மேக்ஸிமம் ஃப்ரீயாக தான் இருப்பேன். உங்களுக்கான கொயரிஸை நான் சொல்கிறேன். நிச்சயம் உங்கள் எல்லாருனாலையும் சர்வீஸ் வாங்க முடியும். இப்போ போலீஸ் எக்ஸாம் வருதுன்னு நினைக்கிறேன், நெக்ஸ்ட்டு போலீஸ் வருது, அதுக்கப்புறம் எஸ்ஐ வருது. ஸோ விட்டுறாதீங்க. எவ்வளோ பேர் தோராயமாக ஒரு முந்நூறு பேர் இருப்பீங்களா? இரநூறு விட்டு முந்நூறு இருப்பீங்களா? நிச்சயமாக இதுலேருந்து எனக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி அபோவ் எல்லாருமே சர்வீஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னு ஒரு குட் நியூஸ்க்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் வாங்கிட்டு நான் எங்கே இருக்கணும் அங்கே வந்து பாருங்கள். இல்லை நானே வர்றேன் ஒரு நாள். நீங்களாம் உங்களுக்கெல்லாம் ஒரு திரும்ப ஒரு ஜாயின் மீட்டிங் வைப்பாங்களே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மீட்டிங், அந்த மாதிரி செலிப்ரேஷன் மீட்டிங், அந்த டைமில் வந்து நான் வரேன். அப்போ நம்ம பேசுவோம், சரிங்களா?